இப்போ என்னுடைய சூழ் நாவல் ஏராளமான பாத்திரங்கள், கிட்டத்தட்ட 196 பாத்திரங்கள் அதில் வரும். அதில் ஒரு பாத்திரம் கொப்புளாயின்னு ஒரு கிழவி, ஒரு வயோதிகமான ஒரு பாட்டி, குழந்தை கிடையாது அவளுக்கு. அவள் தன்னுடைய வாழ்க்கையை அவள் மேய்க்கின்ற மாடுகளுடனேயே சுருக்கிக் கொள்வாள். மாடுகளுடன் உரையாடுவாள். தனக்கு குழந்தை இல்லையே என்ற ஆதங்கத்தை மாடுகளிடம் பகிர்ந்து கொள்வாள். எல்லாமே அவளுக்கு அந்த எருமை மாடுகள் தான். அது ஒரு உறவு மாதிரி அது கூட பேசிக்கிட்டு பழகிக்கிட்டு வச்சுக்கிட்டே இருப்பாள். அவள் ஒரு பையனை எடுத்து வளர்ப்பா. குழந்தை இல்லாத காரணத்துல ஒரு பையனை வளர்ப்பா. அந்த பையன் என்ன பண்ணுவானா, அடிக்கடி எங்கேயாவது ஓடி போயிடுவான். ஒரு வாரம் கழிச்சு வந்துடுவான். அப்படி ஒரு தடவை சென்னைக்கு ஓடி போயிடுவான், ஒரு வாரம் கழிச்சு வந்துடுவான். அப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மேலே ஒரு உரையாடல். எங்கடா போனேன்? நான் மெட்ராஸுக்கு போனேன். சரி, மெட்ராஸுக்கு போனேன், சரி என்ன செஞ்ச? அங்கே போய் வேலை செஞ்சேன். வேலை செஞ்சேன், சரி சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுன? சாப்பாட்டுக்கு துட்டு கொடுத்தானா ஹோட்டல் கடையில் கொடுத்தான் சாப்பிட்டேன் அப்படின்னு இவன் சொல்லிடுவான். இதை அவளால் கிரகிக்க முடியாது. அவ கேட்பா, அட பாய்ப்பேலா, துட்டு வாங்கிட்டா சோறு போடுறான், சாப்பிட்ற சோத்து கடை துட்டு அந்த ஊர் விளங்குமாடா, அவ விட்ட சாவம் தான் அன்னைக்கு மெட்ராஸ் தண்ணியில மிதக்கு. சாப்பிட்றதுக்கு துட்டு வாங்க. போராள் வாராட்டாலும் கூப்பிட்டு இங்க பாரு, இந்த பையன் என்ன சொல்றாங்க, ஏதோ ஒரு ஊர்ல துட்டு வாங்கிட்டு சோறு போடுறாங்களாம். அதை அவளால் கிரகிக்க முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு எழுத்தாளர் பதிவு பண்ணுகின்ற போது அந்த எழுத்து வந்து கவனிக்கப்படக்கூடிய எழுத்தாக மாறும்.